நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் திருக்கழுமலம் என்று அழைக்கக்கூடிய திருப்பிரமபுரத்திலே ஓருரு ஆயினை என்று தொடங்குகின்ற திருஎழுகூற்றிருக்கை என்ற ஒரு திருப்பதிகத்தை அருளியுள்ளார். இப்பதிகமானது அவரது தந்தையாராகிய சிவபாத ஹிருதயர் நாளும் நாளும் அவரது பதிகமானது வளர்ந்து கொண்டே வருகின்ற காரணத்தினாலே ஒரே பதிகத்தை பாடினால் அனைத்து 383 பதிகங்களையும் படிக்கும் ஒரு பலனை கொடுக்கவல்ல பதிகத்தை பாடுவாய் என்று கூறிய போது நமது சம்பந்த பெருமான் இந்த திரு எழுகூற்றிருக்கை என்ற ஒரு பதிகத்தை அருளினார். அதை இப்போது நாம் காண்போம். இந்த பதிகமானது வியாழக்குறிஞ்சி என்ற ஒரு பண்ணிலையும் அமைந்துள்ளது. இதற்கான ராகம் பின்னர் ஓதப்படும். திருச்சிற்றம்பலம். இதற்கான ராகம் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். ஓருரு ஆயினை மாநகரத்து இதியல்பாயொரு விண்முதல் பூதலம் ஓருரு ஆயினை மாநகரத்து இதியல்பாயொரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பகள் பெய்ரவும் படைத்தளி தழைப்பமும் மூர்த்திகள் ஆகினை இருவனோடு ஒருவன் ஆகே நின்றனை இருவரோடு ஒருவன் ஆகே நின்றனை. ஓரால் நீழல் ஒன்கழல் இரண்டோ முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்ட மூன்றாக கோட்டேனை இரு நதி அரவமோடு ஒரு மது சோடினை ஒரு தாளிரையில் மூவிலை சோலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இருகோட்டு ஒரு கரி இடழித்து உரைத்தனை ஒரு தனு இருக்கல் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்ச கொன்று தலத்துற அவுடரை அறுத்தனை ஐம்புலம் நாலாம் அந்த கரணம் முக்குணம் இருவள்ளி ஒருங்கிய வானோ ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிறப்போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறைவோதை ஐவகை வேள்வி அமைத்தாரங்க முதலெழுத்தோதி பரன்முறை பயின்ற வாந்தனை வழக்கம் பிரமபுரம் பேணினை அறுபதம் முரலும் வேணுபுரம் வேரம்பினை இகலிய மைந்துணர் புகழே அமர்ந்தனை பொங்கு நாற்கடல் சூழ் வெங்குரு விளங்கினை பாணிமூ உலகு உதய மேல் மெய்தந்த தோணிபுரத்துறைந்தனை தொலையாகிரு நதி வாய்ந்த பூந்தராய் ஏய்ந்தனை. வரபுரம் என்றுணர் சிரபுரத்துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரல் அரக்கல் விரல் கெடுத்தருளினை புறவும் புரிந்தனை முன்னே துயின்றோன் நான் முகன் அறிய பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை ஐயரும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணர காழி அமர்ந்தனை எச்சனை இசையோ எச்சனை இசையோ கொச்சையை மெச்சினை ஆறு பதமு ஐந்தமர் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அனைய தன்மையை ஆதலின் நில்லை நினைய வல்லவர் இல்லை நேர் நிலத்தே நினைய வல்லவர் இல்லை நேர் நிலத்தே. திருச்சிற்றம்பலம். சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் தேவி திருநெல்லைநாயகி. திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் மதுரையை விஜயம் செய்தபோது அங்குள்ள பாண்டிய ராஜாவிற்கு மிகவும் அதிகமான வெப்பு நோய் அதிகமாகி அவன் பிழைப்பானா என்பது ஒரு கேள்விக்குறியாக சமயத்திலே அவனது மனைவியாராகிய மங்கையர்க்கரசியார் இவ்வாறு திருஞான சம்பந்த சுவாமிகள் மதுரை வந்துள்ளார், அவர் வந்து உங்களை பார்த்தால் உங்களது வியாதியாது நீங்கும், வெப்பு நோய்க்கு ஒரு தீர்வு காணப்படும் என்று கூறினார். அதற்கு பாண்டியன் எவ்வாறாவது தனது நோயை போக்கிக் கொண்டால் சரி என்ற காரணத்தினாலே இசைவை கொடுத்தான். ஆனால் சமணர்களோ அவரது பிடிவாதத்தை விடாது ஒரு பக்கம் நாங்கள் சரிப்படுத்துவோம், மறுபக்கம் தாங்கள் குணப்படுத்துங்கள் என்று ஞானசம்பந்தரை வேண்டினார். அதற்கும் மிஸ்டர் ஞானசம்பந்தர் மந்திரமாவது நீரு என்கின்ற திருநீற்று பதிகத்தை பாட ஆரம்பித்தார். ஆனால் அங்கிருந்த சமணர்கள், இது தாங்கள் கொண்டு வந்த சாம்பலாகும், நாங்கள் உட்கொள்ள மாட்டோம் சொல்லி அவர்களது மடப்பள்ளியிலே இருக்கின்ற சாம்பலை கொண்டு வந்து இந்த சாம்பலை வைத்துக்கொண்டே தாங்கள் போற்றிட வேண்டும் என்று கூறிய சமயத்திலே அதற்கும் உட்பட்ட நமது திருஞான சம்பந்த நாயனார் இந்த திருநீற்று பதிகம் என்ற பதிகத்தை பாடுகின்றார். திருநீற்று பதிகத்தை மொத்தம் 11 பாடல்கள். அதை பாடினுடனேயே ராஜாவோட வலப்பக்கமானது மிகவும் குளிர்ச்சியடைந்து அவன் நன்றாக தேறிவிட்டான். அதே சமயத்தில் நமது சமணர்கள் அத்தி நாத்தி அத்தி நாத்தி என்ற மந்திரத்தை கூறி தனது மயில் பீலியை அவனுக்கு காற்று வீசு போல் வீசுகின்றார்கள். அந்த சமயத்திலே அவனுக்கு எரிச்சல் மிகவும் அதிகமாகி சமணர்களை தள்ளிவிட்டு இடப்பக்கத்தையும் ஞானசம்பந்தரே திருத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த இடப்பக்கத்தையும் ஞானசம்பந்தரே விபூதியை தடவி தடவி அவனது வெப்பு நோயை போக்குகின்றார். அந்த ஒரு திருப்பதிகமானது இப்பொழுது பாடப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானம் மேலது நீரு. ஆ ஆ ஆ ஆ மந்திரமாவது நீரு வானம் மேலது நீரு. சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு. தந்திரமாவது நீரு ரமயத்தில் உள்ள நீரே. செந்துவர்வாய் உமை பங்கந்திரு ஆலவாயா திரு நீரே. செந்துவர்வாய் உமை பங்கந்திரு ஆலவாயா திரு நீரே. வேதத்தில் உள்ளது நீரே, வெந்துயர் சேர்ப்பது நீரே. போதந்தருவது நீரே, உண்மை தவிர்ப்பது நீரே. ஓதத்தகுவது நீரே, உண்மையில் உள்ளது நீரே.
செய்த புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயா திருநீரே. முத்தி தருவது நீரே, முனிவர் அணிவது நீரே, சத்தியமாவது நீரே, தக்கோர் புகழ்வது நீரே, பக்தி தருவது நீரே, பரவகினியது நீரே, சித்தி தருவது நீரே, திரு ஆலவாயா திருநீரே காண இனியது நீரே, அவினை தருவது நீரே, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரே, மாணவ தகைவது நீரே, மதியை தருவது நீரே, சரணம் தருவது நீரே, திரு ஆலவாயா திருநீரே. பூஷகினியது நீரே, புண்ணியமாவது நீரே, பேசகினியது நீரே, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரே, அந்தமதாவது நீரே, தேசம் புகழ்வது நீரே, திரு ஆலவாயா திருநீரே. அறுத்தமதாவது நீரே, அவலம் அறுப்பது நீரே, வருத்தம் தணிப்பது நீரே, வானம் அழைப்பது நீரே, பொருத்தமதாவது நீரே, புண்ணியர் பூசும் வெண்ணீரே, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயா திருநீரே. எயிலது அட்டது நீரே, இருமைக்கும் உள்ளது நீரே, பயிலப்படுவது நீரே, பாக்கியமாவது நீரே, துயிலை தடுப்பது நீரே, சுத்தமதாவது நீரே, அயிலை பொலிதரு ஆலவாயா திருநீரே. ராவணன் மேலது நீரு, எண்ணத்தகுவது நீரு, பரவணம் ஆவது நீரு, பாவம் மறுப்பது நீரு, தரவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அறவணங்கு திருமேனி ஆலவாயா திருநீரே. மாலோடையன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேருலை தேவர்கள் தங்கண் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிட சேர்ந்தும் இன்பம் தருவது நீரு. ஆலமதுண்டமிடேத்தும் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டம் கூட கண்டிகை பேப்பது நீரு. கருத இனியது நீரு. எண்டிசைப்பட்ட பொருளாக ஏத்தும் தகை எது நீரு. அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயா திருநீரே. ஆற்றல் அழல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றே புகழி நிலவும் பூசுர ஞான சம்பந்தன் தேற்றே தன்ன உடல் ஊற்ற தேப்பிணியாகின தீர சாற்றிய பாடுகள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடுகள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி முத்தலிங்கப் பெருமான், தேவி அங்கயற்கண்ணி. திருச்சிற்றம்பலம்.